السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال ألم أقل لك إنك لن تستطيع معي صبرا. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவரோடு சந்தித்து பயணம் சென்றபோது மிக முக்கியமான மூன்று நிகழ்வுகள் நடந்தது. ஒன்று, அவர்கள் கடற்கரை ஓரமாக நடந்து கொண்டிருந்த போது ஒரு கப்பல் அவர்களை ஏற்றிக்கொண்டது, எந்த கட்டணமும் இல்லாமல். காரணம், அந்த கப்பலில் இருக்கிறவர்களுக்கு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் ஏற்கனவே பரிச்சயப்பட்டவர்கள் என்கிற காரணத்தினாலே வாருங்கள் வந்து ஏறிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இலவசமாக அவர்களை ஏற்றிக்கொண்டு சென்றார்கள். இந்த நிலையில் கப்பலினுடைய ஒரு பலகை உருவி அதை ஓட்டையாக்கினார்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். இரண்டாவது, ஒரு ஊரிலே இறங்கி நடந்து கொண்டிருக்கிற போது தெருவில் சில சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அதிலே ஒரு சிறுவரை பிடித்து தலையை கிள்ளி எறிந்து அவரை கொலை செய்து விட்டார்கள். மூன்றாவது, விழப்போக விருந்த ஒரு சுவற்றை அதை அவர்கள் தூக்கி நிறுத்தினார்கள், செப்பனிட்டார்கள். இந்த மூன்று நிகழ்வுகள் நடந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிதர் அலைஹிஸ்ஸலாமை பின்பற்றுகிறதற்கு ஒரு அடிப்படையான நிபந்தனை இருந்தது. கூட வரட்டுமா அப்படின்னு ஆரம்பத்தில் கேட்கும்போது, என்னோடு கூட வருவ உங்கள் வருவதற்கு உங்களுக்கு சக்தி இல்லை, நீங்கள் பொறுமையாக இருக்க மாட்டீர்கள் என்று ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. இல்லை இல்லை, நான் வந்து ச தஜிது, நீங்கள் என்னை பொறுமையாளர்களில் ஒருவராக பெற்றுக்கொள்வீர்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. ஆனாலும் இந்த மூன்று நிகழ்வுகள் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. காரணம், கட்டணமின்றி ஏற்றிய கப்பலை ஓட்டையிடுவது எந்த வகையில் பொருத்தம்? எனவே அதை கேள்வி கேட்டார்கள். தெருவிலே விளையாடி கொண்டிருந்த ஒரு சிறுவனை கொல்வதற்கு என்ன வேலை இருக்கிறது?
ஒரு ஊரிலே செல்கிறார்கள், உணவு கேட்கிறார்கள், அவர்கள் மறுக்கிறார்கள். அந்த ஊரில்தான் விழப்போகவிருந்த ஒரு சுவற்றை தூக்கி நிறுத்துகிறார்கள். குறைந்தபட்சம் கட்டணமாவது வாங்கியிருக்கலாம். இதுதான் ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கேள்வியாக இருந்தது. கட்டணமின்றி ஏற்றி அந்த கப்பலை ஏன் ஓட்டையிட வேண்டும்? சிறுவனை ஏன் கொல்ல வேண்டும்? கூலி வாங்காமல் ஏன் அந்த சுவற்றை தூக்கி நிறுத்த வேண்டும்? இந்த மூன்று கேள்விகள். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அதற்கு பதில் சொன்னார்கள். கட்டணமின்றி ஏற்றி அந்த கப்பலை ஓட்டையிடுவதற்கான காரணம், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ந அரசன் நல்ல கப்பல்களை அபகரித்து கொள்வான். இவர் ஒரு நல்ல மனிதர், இவருடைய கப்பல் அரசனுடைய கைக்கு போகக்கூடாது என்பதனாலே வேண்டுமென்றே நான் ஓட்டையிட்டு சேதப்படுத்தினேன் என்று ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. இரண்டாவது, அந்த சிறுவன் வளர்ந்து தன்னுடைய தந்தை தாயை நோவினைப்படுத்துவான் என்பது எனக்கு தெரிய வந்தது. அந்த சீதேவிகள் இவனால் சிரமப்படக்கூடாது என்பதற்காக நான் இளவயதிலே இவனை கொன்றுவிட்டேன் என்றார்கள். மூன்றாவது, அந்த ஊர் மக்கள் தங்களுக்கான உணவை தராவிட்டாலும் உபசரிக்காவிட்டாலும் கூட அந்த சுவற்றின் கீழே ஒரு அனாதை சிறுவனுடைய எதிர்கால சொத்து ஒன்று பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒருவேளை சுவர் விழுந்துவிட்டால் அந்த புதையல் வெளிப்பட்டு மக்களின் கைக்கு போய்விடும். அப்படி போய்விடக்கூடாது. குறிப்பிட்ட பருவத்தில் இவன் கைக்கு சேர வேண்டும் என்பதற்காக அந்த சுவற்றை பாதுகாத்து என்று சொல்லிவிட்டு, இதுதான் எல்லை, உமக்கும் எமக்குமான பிரிவு என்று சொல்லிவிட்டார். ஆதா ஃபிரா குபைனி உபைனி, இதுதான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரிவு நடக்க வேண்டிய இடம் என்று ஹுதர் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டார். ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிகழ்வை குறிப்பிடுகிற போது, இரஹமுல்லாஹு மூசா, அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ரஹ்மத் செய்வானாக, அவர்கள் மட்டும் இன்னும் பொறுமையாக இருந்தால் இவர்களுக்கிடையிலே நடக்கிற பல்வேறு தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கும் என்று சொன்னார். இந்த செய்தியை கேட்கிற போது நமக்கு இதில் ஒரு படிப்பினை இருக்கிறது. இறை நாட்டப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் நடந்து கொண்டார்கள் என்று சொன்னாலும் அதை விமர்சிக்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையாண்ட நாகரீக மொழி இருக்கிறது இல்லையா, அது உண்மையிலே ஆச்சரியமான விஷயம். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரஹ்மத் செய்வானாக. மூசா ஏன் இப்படி நடந்து கொண்டார், கொஞ்சம் பொறுமையாக இருக்கக்கூடாதா என்று கேட்கவில்லை. மூசா பொறுமையாக இருந்திருக்கலாம் என்று அங்கலாய்க்கவில்லை. அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத் செய்வானாக என்கிற ஒரு பிரார்த்தனையோடு அந்த விமர்சனத்தை தொடருகிறார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது உண்மையிலே நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு இடம் இது. நம்மை விட வயதில் மூத்த, அனுபவத்தில் மூத்த கல்வியாளர்கள் ஏதேனும் சின்ன சின்ன சருகல்களை நிகழ்த்தி விடுகிற போது, அதை பற்றி நாம் பேசுகிற போது மிகுந்த எச்சரிக்கையோடு நளினமான, நாகரிகமான, உயர்ந்த வார்த்தைகளை பயன்படுத்தி தான் அதை சொல்ல வேண்டும். இதை இன்னொரு இடத்தில் கூட நாம் பார்க்கலாம். சைனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாவை பற்றி அறிமுகப்படுத்தி கொண்டு வருவார்கள். அல்லதி ஹலக்கனி வஹு யஹதீன், அல்லதி யுமை யுமைத்தனி வயஸ்கீன், அல்லதி இத்இமுனி வயஸ்கீன். அவன் என்னை படைத்தான், எனக்கு உணவளித்தான், தண்ணீர் தந்தான் என்று சொல்லி கொண்டு வருகிற போது வைதா மருள்து ஃபஹு யஷ்ஃபீன் என்று சொல்வார்கள். நான் நோயுற்றால் இறைவன் எனக்கு குணமாக்குவான். நியாயமாக எப்படி சொல்லியிருக்க வேண்டும்? அவனே என்னை படைத்தான், அவனே எனக்கு வழிகாட்டினான், அவனே எனக்கு உணவு தந்தான், அவனே எனக்கு தண்ணீர் புகட்டினான், அவனே எனக்கு நோய் தந்தான், அவனே நோயை தீர்த்தான். இதுவல்லவா சரியாக இருக்கும். ஆனால் நோய் என்று வருகிற போது அது இறைவனாக தந்தாலும் கூட அங்கே ஒரு நாகரிகமான மொழியை கையாளுகிறார்கள் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். எனக்கு நோய் ஏற்பட்டால், நான் நோயுற்றால் இறைவன் குணமாக்குவான் என்று சொல்கிறார். அப்போ முன்னோர்களை மூத்தோர்களை விமர்சிக்கும் சூழல் வருகிற போது கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்றுத்தருகிறார்கள். இந்த மூன்று உண்மைகள் அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியவில்லை, ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரிந்தது. அதற்கு பிறகு அவர்கள் பிரிந்து விட்டார்கள் என்று வரலாறு சொல்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த நல்லடியார்களின் வாழ்வில் கிடைக்கிற நற்குணங்களை மேற்கொண்டு வாழும் தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.